ஆறு வயசுல கேன்சர் பேஷண்ட் ஆகிடுச்சு.
ஆ
ஆறு வயசுல கேன்சர் வந்துச்சு, க்யூர் பண்ணியாச்சு.
ம்
டுவெல்த் வரைக்கும் அவரை புஷ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க டாக்டர். அதனால் புஷ் பண்ண முடியல, அவராக இருக்கணும்னு சொல்லி படிச்சாப்புல. கொஞ்சம் கான்ட்ரவர்சி நாங்கள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டதுனால நாங்கள் பிள்ளைய கவனிக்க முடியல. காலைல ஹோட்டல், பலகார கடையில், டீ கடையெல்லாம் இருந்ததுனால என்ன எடுத்தாலும் அமையலை. அதனால் நானும் அவர் மட்டும் கடன் போட்டு எங்கள் வீட்டில் குடும்பம் பார்த்துட்டு கூட தனி வருவோம். அவர் வந்து பேக்கரி சாப்பிட்டு இருந்தாப்புல, மருந்து சாப்பிட்டு இருந்தாப்புல.
ம்
அதெல்லாம் அவர் வந்து நான் சொல்ல முடியலை. நல்ல பையன், எதுவுமே கெட்ட பழக்க வழக்கம் எதுவுமே கிடையாது. டுவெல்த்தில் பாஸ் ஃபெயிலாக படிச்சு அதோட அவருக்கு ஒரு அவருக்குள்ள ஒரு கோணத்தை வந்துருச்சு.
ம்
படிப்பு அவருக்கு இல்லாமல் அவர் கூடயும் தனிமைப்படுத்திக்கிட்டு தாழ்வு மனப்பாடோட இருக்காப்புல. மிச்சம் ரெண்டு பிள்ளைங்க நல்லா படிச்சு நல்லா இருக்காங்க. இப்போ மூத்தவர் அவர் அவர் நல்லா படிக்கணும், அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். இன்னொன்று எங்கள் வீட்டுக்காரர் நல்லா சம்பாரிச்சு நல்லா இருந்தார். இப்போ கொஞ்சம் வந்து கொஞ்சம் தீய பழக்க வழக்கங்களை போய் அவர் அவர் பழையபடி குடிச்சிட்டு இருக்காரு. அதுலேருந்து அவர் வெளியில் வரணும். பழையபடி நாளை மதிப்பு வந்து நல்ல ஒரு தொழில் அமைச்சு குடும்பம் பெண்கள் வந்து போகிறது பெருமை பெரியவளாக மாற்றணும்.
ம் சரி.
எல்லாரும்
ம்
இப்போ ஒரு இடத்த பிடிச்சிருக்கோம். ஒரு பத்திரம் வீட்டு பத்திரத்தை அஞ்சு லட்சம் கொடுத்தோங்கய்யா. அந்த வந்து பதிமூணு வருஷம் ஆகி போச்சு செங்கல் கொடுத்து. ஆனால் எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். ஆனால் அஞ்சு பணத்தை கொடுத்தா பத்திரம் தர மாட்டேங்கிறாங்க. அதுவும் ஒரு முடிவுக்கு வரணும்.
சரி, நீங்கள் சபையோடு பயணப்படுங்க. ஆ ரெண்டு தொடர் கர்மாக்களை வச்சுருக்கிய, சபையோடு பயணப்படுங்க. நீர் இது இங்கிருந்து போ திருநீர் வாங்கிட்டா குடிக்கக்கூடாது. குடித்தானா அப்புறம் கையால் வராமல் போயிடும். பாரு, நாங்கள் பொறுப்பு கிடையாது. வேல் கொடுப்போம். இன்னையிலேருந்து நாளைக்குலேருந்து நீர் குடிக்கக்கூடாது. என்ன
நாளைக்கு
ஆ சொல்லுங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஏன்னா வியாபாரம் அந்த அம்மா கஷ்டப்பட்டு பார்க்கு. நீங்கள் வந்து முருகப்பெருமானை கும்பிட்டு அவர் மாலை கீழே போட்டு விட்ருங்க. ஆ நீ சபையோடு இருக்கணும். அந்த யோ கொத்தனார் தெரியுமில்ல, இவர் தெரியுமில்ல, நீங்கள் வந்து அங்கே அடுத்து பதினஞ்சாந்தேதி அங்கே வந்துடணும் சச்சங்கத்துக்கு. நீங்கள் அவரை வர, நீங்கள் வரையில இல்லையோ அவரை வர சொல்லிடணும். என்ன வந்து சச்சங்கம் ஃபுல்லாக இருக்கணும். சச்சங்கத்துக்கு இவர்கிட்ட ஒரு கொஞ்சம் செலவுக்கு துட்டு வாங்கிக்கோங்க. ஆனால் ஏன்னா அது வந்து தனியால் செலவழிக்கிறது, இது இருந்தாலும் கொடுத்தா தான் உங்களுக்கு தெரியும். ஆ
லட்சம் பணம் ரெடி பண்ணுவேன், வாங்க மாட்டான். அதுக்கப்புறம் நான் செலவு
அது நீங்கள் தொடர் பயணத்தில் இருங்க. இங்கெல்லாம் அவங்க மண்டைக்குள்ளே போவாங்க. நீங்கள் இருக்கிற சரணாகதியை நினச்சி மாறும். என்ன ஓமா. இவங்க பையன் வந்து மூத்த பையன் வந்து நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கல, ஏதோ கேன்சர் வந்திருக்கு, அதை க்யூர் பண்ணிட்டாங்க. ஆனால் பண்ணி டேப்லெட்லாம் பண்ணி சரியாக போயிடுச்சு. இப்போ அந்த பையன் வந்து படிக்கலை. இவங்க கடை வச்சுருக்காங்க உங்களுக்கு, டீ கடை, அதுன்னு ரெண்டு மூணு கடை வச்சுருக்காங்க உங்களுக்கு. அதிலே இருந்து அங்கேயே தங்கிட்டு வீட்டுக்கு வர மாட்டேக்கான்னு சொன்னேன்ல, வீட்டுக்கு வர மாட்டேக்கான். அதில் இருந்து அந்த படிக்கக்கூடிய இது போயிடுச்சு. அவன் நல்லா ஆகணும் படிக்கணும்னு நினைக்காங்கன்னு நினைக்கேன். இந்த இவர் வந்து அதை ஏதோ கடனை கடனை வாங்கி தீய பழக்கத்துக்குள்ளே போயிட்டார். வேறு அதிலேருந்து வெளியே வெளியே வரணும் இவர்.
நல்ல தொழில் அமையணும், பழைய மாதிரி இருந்தால்
தோ பழைய மாதிரி தான். சரி ரைட்டு.
நல்லா இருக்காங்க.
ஆ
ஆனால் அவங்களுக்கு பழைய இது இல்லை.
புரியுது புரியுது. நீங்கள் அவ்வளோ சொன்னால் போதும், எனக்கு புரிஞ்சிடும். சரி சரி, நீங்கள் அதை மாறுவார். இங்கே வர ஆரம்பிச்சிட்டா மாறிடுவாங்க. இங்கே வந்தவங்க பூரா மாறிட்டாங்க. ஓம் அகதி சாய நம்ம அகத்திய பெருமானை வணங்கி நின்னுங்க.
வணங்கி நில்லுங்க போதும்.
ம்
ஆழ்நிலை அடிநிலை ஞான உயர்நிலையாய் பெற்ற அஸ்திவாரமிட்ட சபைதனிலிருந்து ஏற்றம் கொண்டு நடைபெற்ற கிளை சபைகளில் கலந்து சற்சங்க நிகழ்வில் கலந்து உயர்நிலை பெற்ற சபை இதுவென்று உரைத்த ஆகம நிலைதனை ஏற்று சபைதனை நாடி வந்து ஜென்ம நிலை மாறுகின்ற கோமாதா பூஜைதனை கண்டுகளித்து சற்சங்க நிகழ்வில் கலந்து அகத்தியன் சிவமகா வாலை சித்தனிடம் திருமுருகப் பெருமான் அமர்ந்து தவம் காணும் சிவகூரை தலமதிலே நல்நிலை மாறுவதற்கு, அற்புதமாக நல்நிலையாய் மாறுவதற்கு, கர்மநிலை களைவதற்குரிய ஆசிதனை வேண்டி நிற்கும் சபை தொடர்பாளர்களே, சீடனின் உறவாளர்களே, தொடர்பாளர்களே அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் புனர்ஜென்ம கோமாதா பூஜை நிகழ்விற்குள்ளிருந்து தாரை வார்த்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ம் என்ன இருக்கு? வேலு வாங்கிட்டு வாங்க. வேலு வேலு கேட்டீங்களா நீங்கள்? கேட்கலையோ?
உயர்நிலை கண்ட சபைதனில் இருந்து பெறுகின்ற திருநீர்தனை தான் பணி செய்கின்ற தலத்திலும் வேல் பெற்று தலத்திலும் வைத்து இல்லமதிலும் வைத்து அற்புதமாய் வணங்கி வாருங்கள்.
நீங்கள் எது கேட்டையா? சரி,
அகத்திய நாமத்தினை அதிகாலை வேலைதனில் உச்சரித்து ஒரு தீபம் பிரம்ம முகூர்த்த வேளையில் நிச்சயமாக ஏற்ற வேண்டும்.
வேணாம், அகத்தியத்தை வந்து வணங்கிட்டு போயிருங்க இடையில.
இல்லமதில் ஏற்றி நின்று அற்புதமாய் வணங்கி சபைதனை வாழ்த்தி முழு நிலையில் சபைதனை வைத்து எவ்வாறு சீடர்களெல்லாம் உயிர்நிலையாய் சபைதனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களோ, எவ்வாறு கிளை சபை சற்சங்க நிகழ்வில் நிகழ்த்துகின்ற இத்தகைய சீடன் உயிர்நிலை உயர்நிலையில் சபையை வைத்து இல்லத்தில் இருப்போர்களையெல்லாம் சபை நாடி வரவழைத்து வந்து அமர வைத்து அனுக்கிரக நிலை வேண்டி நிற்கின்றானோ பெற்று நிற்கின்றானோ, அதுபோல் ஆற்றல் கொண்டு சபைதனை முழு நிலையில் வைத்து கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது கிளை சபை சற்சங்கத்திலும் கலந்து கொண்டு திருநீறுதனை உமது சரீரத்தில் படுமாறி எப்போதும் வைத்துக் கொள்ள அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ம் ஓ ஆமாம் ஆமாம், நீங்கள் சாரி சாரி. சரி ஆ சரி
சிறிதளவு திருநீர் அது இயற்கை சீற்றங்களால் சேதம் கொள்ளாது, சேதம் அடைந்தாலும் திருநீறுதனை தினமும் உமது கரத்தில் இருக்க வேண்டும். சரீரத்தில் மாற்றுநிலை சிந்தனைகள் ஏற்படுகின்ற பொழுது அகத்திய நாமத்தினை உச்சரித்து சிறிதளவு நாவில் இட்டுக்கொள்ள அகத்தியன் ஆணையிடுகின்றோம். அது நவபாசான நிலை கொண்ட நிலையாய் மாறி நின்று உள்ளிலிருந்து எழுகின்ற மாற்று நிலை கொண்ட சிந்தனையை வேறறுக்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். ஆசிதனை நிதர்சனப்படுத்துவது அவரவர்கள் சரணாகதி நிலைக்குள் என்று அகத்தியன் ஆணையிடுகின்றோம். வேண்டி வணங்கி நின்று பெறுகின்ற திருநீறுதனை உத்வேக நிலையோடு அதனை சரீரத்தோடு கலந்திருந்து அற்புதமாக வளம் வர அகத்தியன் நிலை மாறும்.
இதெடு.
படிப்படியாய் நிலைகள் மாறி உமது மகவின் நிலையும் மாறி உயர்நிலை நோக்கிய பயணம் அதை மேற்கொள்வாய் என்ற அகத்தியன் அருள் வாக்கு வழங்கி அமர்கின்றோம்.